Hi hello dears, welcome to our channel Lily flower. இந்த வீடியோவில் என்னுடைய மார்னிங் ரொட்டீன் தாங்க பார்க்க போகிறீங்க. இன்றைய என்னுடைய வேலைகள் தான் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி லில்லி ஃப்ளவரை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்னிங் எழுந்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா, கடைக்காக பட்டை சாதத்துக்காக ஒலை வச்சுருக்கேன். இது வந்து விறகடுப்பில் வடித்தா தான் சாதம் வந்து ஈவினிங் வரைக்கும் நல்லாயிருக்கு. அதனால பொங்கல் செஞ்சோம் இல்லையா, அதுலேயே இருந்துச்சு. ஏற்கனவே இருந்த ஒரு விறகடுப்பு உடஞ்சிருச்சு. இங்கே நம்ம டவுனில் இருக்கோங்கிறதால நாங்கள் விறகடுப்புலாம் யூஸ் பண்ணுறதில்ல. ஆனால் சாதம் வந்து இதில் வடித்தா மட்டும்தான் ஈவினிங் வரைக்கும் நல்லாயிருக்கு. கஸ்டமர் யாராவது லேட்டாக வந்தாங்க, சப்போஸ் சாப்பாடு மீந்துச்சுன்னா கூட நம்ம சாப்பிட்லாம். அதுக்காக தான் விறகடுப்பில் வந்து வைக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மினரல் வாட்டர் மட்டும்தான் சாப்பாடு நல்லாயிருக்கு. மற்றதெல்லாம் வந்து சாப்பாடு குழஞ்சிடுதா, அதனால் இது ரெண்டையுமே கவனமாக பார்த்துக்கிறது. அதனால இப்போ நான் வந்து விறகடுப்பில் சாப்பாடு அப்படியே குளிர் காஞ்சிக்கிட்டே ஒலை வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் ரைஸ் எடுத்துகிட்டு வந்து கிளஞ்சி போடணும், அரிசி கிளஞ்சி போடணும். என்னடா கடைன்னு சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, சின்னதாக ஒரு குழம்பு கடை ஒன்று ஸ்டார்ட் பண்ணோம். குழம்பு மட்டும் எப்படி இருக்கும், சரி பட்டை சாதமும் ஒரு 4-5 பேர் கேட்டாங்க, அவங்களுக்காக பட்டை சாதமும் இன்ட்ரடியூஸ் பண்ணேன். அந்த பட்டை சாதத்தோட தான் இது வந்து ஒரு 10-15 சாப்பாடுலேருந்து ரெடி பண்ணிக்கிறது. ரெகுலராக ஒரு 6 சாப்பாடு வந்து ஒருத்தவங்க வாங்கிப்பாங்க. மற்ற சாப்பாடெல்லாம் வந்து அன்றைக்கி டே பை டே ஓட்டிக்கிறது தான். மற்றதெல்லாம் வந்து ஒயிட் ரைஸ் கொஞ்சம், அப்புறம் மிச்சம் எல்லாமே குழம்பு தான். மெயின் தீமே வந்து நமக்கு குழம்பு கடை தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ போன வீக் தான் ஸ்டார்ட் பண்ணேன், அதனால தான் வீடியோஸ் கூட போட முடியல. சரி ஓகே, வெஜ் ஆர் நான்வெஜ் ரெண்டுமே உண்டு குழம்பு கடையில். நம்ம சுத்தமான வீட்டு முறை மசாலா மற்றும் ஆர்ஓ வாட்டர் தான் யூஸ் பண்ணுறது. ஃபார்ம் ஆயில் எதுவும் கிடையாது. அதே மாதிரி நோ ப்ரிசர்வேட்டிவ், நோ கடல் எதுவுமே, கலர் எதுவுமே ஆட் பண்ணுறது கிடையாது. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வந்து உப்பு மஞ்சத்தூள் வந்து போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டோம். இப்போ வந்து லாஸ்ட் அலசல் அலசி முடிச்சிட்டேன் நான். பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா லெமன் ரைஸ் கொடுத்துட்டேன். கீழே வந்து இட்லி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இது வந்து இன்றைக்கி பிரதோஷங்கிறதால நம்ம வீட்டில் யாரும் நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க, வெஜ்ஜு தான். இது வந்து குழம்பு கடைக்கு மட்டும்தான். பாப்பா மட்டும் ஏதாவதுனா சாப்பிடுவா. இது பாருங்க, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு எல்லாத்தையும் போட்டு க்ளீனாக வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா மீன் அலச போகிறோம். பாப்பா வந்து ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சு. அவளுக்கு வந்து தோசையும் பொட்டுக்கடலை சட்னியும் அரைச்சி கொடுத்துட்டோம். இப்போ இந்த மீனை வந்து கட் பண்ணி இங்கே வீட்டுக்கு பக்கத்தில் வரவங்கள்ட்ட தான் மீன் வாங்கணும். இந்த மீன் பார்த்தீங்கன்னா கவலை மீனாமா, கவலை மீன் இது. இதை நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ சிக்கன் ஒர்க் முடிஞ்சிருச்சு. இதை வந்து நவுத்தி வச்சுட்டு இப்போ இதை கழுவ ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஃபஸ்ட்டு ஒரு 2 அலசு அலசி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உப்பு போட்டு நல்லா உராசி எடுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். அப்போ தான் நமக்கு ஒரு மீனோடைய கவுச்சி ஸ்மெல் போகும். குழம்பு வச்சா ஒரு மாதிரி கவுச்சி ஸ்மெல்லாக இருக்கும் இல்லையா, அதெல்லாம் போகும். நம்ம கழுவுக்குள்ளே வந்து இதுக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு பார்த்து நல்லா க்ளீனாக எடுத்து வச்சுக்கலாம். நம்ம வீட்டுக்கு எப்படி சமைக்கிறோமோ அந்த மாதிரி தான் நம்ம கடைக்கும் சமைக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து கஸ்டமருக்கும் எந்த ஒரு ஸ்டொமக் ப்ராப்ளம், இன்ஃபெக்ஷன் எதுவுமே வராது. நமக்கும் வந்து நல்ல ஒரு திருப்திகரமான சமைச்சு கொடுத்த திருப்தி.
நம்ம சாப்பிட்டுக்கலாம்.
மீதி இருந்தாலும் அதை நம்ம தானே சாப்பிடுவோம். அதனால் நம்ம செய்யக்குள்ளே வந்து நல்லா கவனமாக வேறு எதுவும் சாப்பிட மாட்டா. அதனால அவளுக்கு வந்து இறால் செஞ்சு லெமன் ரைஸும் இறால் 65 போட்டு கொடுத்துட்டு இப்போ நம்ம வந்து இந்த மீனை நல்லா ஒன்று ஒன்றா எடுத்து வாஷ் சுத்தம் பண்ணி உள்ளே ஏதாவது இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம அது பேர் என்ன செதில்லாம் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம போட்டுக்கலாம். ஓகே டியர்ஸ், நெக்ஸ்ட்டு வந்து இதை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு அப்புறமா காட்டுறேன். ஏன்னா ரொம்ப நேரம் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தால் வேலை சீக்கிரம் செய்ய முடியாது, டைம் ஆகிடும். நான் வாஷ் பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம உப்பு போட்டு இதை இப்படி வச்சு நல்லா உராசினீங்கன்னா மீன் சைடில் உள்ள செதில் அழுக்கு எல்லாமே வந்து வெளில வந்துடும். ஏதாவது 1 2 இருந்தாலும் நமக்கு வந்து மீன் வந்து நல்லா ஒயிட் கலரில் கிடைக்கும். இதே நம்ம
அது முள்ளில் ஒரு கருப்பாக ஒரு இது இருக்குல்ல, அது வந்து அந்த கருப்பான ஒரு இது வந்து உப்பு போட்டு கிளறும் போது அது வெளில வந்துடும்.
அது மட்டும் இல்லாமல் இதை நம்ம கழனி தண்ணி இருக்கு இல்லையா, அதை ஊற்றி வாஷ் பண்ணோன்னா நல்லா ஒயிட் கலரில் இருக்கும், மீன் கவுச்சும் அடிக்காது. இது வந்து எங்கள் அம்மா எனக்கு சொல்லி கொடுத்தது, நான் உங்ககிட்ட சொல்கிறேன். தெரிஞ்சிருக்க வாய்ப்பு உண்டு, தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சாலும் கமெண்ட் பண்ணுங்க.
ம் லட்சுமியப்பா.
ம்.
இது என்னடா புது கிச்சனாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, மாமியார் வீட்டுக்கு தான் போயிருந்தோம். அதாவது எங்கள் வீட்டுக்கு போயிருந்தோம். சரி சொல்லிவிட்டு நான் vlog மட்டும் எடுத்தேன். அவங்கள வந்து வீடியோஸில் ஆட் பண்ண வேணான்னு சொன்னாங்க, அதனால் ஆட் பண்ணல. இருந்தாலும் ஒரு கிளிப்பிங்ஸ் வந்து அவங்களுக்காக, இவங்க தான் எங்கள் மாமியாருங்கிறதுக்காக ஆட் பண்ணியிருக்கேன். நான் வந்து அங்கே போனோடனே பார்த்திங்கன்னா பால் வாங்கிட்டு வந்தாங்க பக்கத்தில். நாங்கள் யாரும் வீட்டில் இல்லாததால் லைட் டியூப் லைட்லாம் போடல, இந்த குண்டு பல்ப் மட்டும்தான் இருக்குது. அந்த காலத்து வீடு இது. அதனால அந்த குண்டு பல்பில் வந்து லைட் செட்டிங்கோ இல்லை லைட் அந்த வெளிச்சமும் கம்மியாக தான் இருக்கும். அதனால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வீடெலாம் ரொம்ப க்ளீனாக மெயின்டைன் பண்ணுவாங்க அத்தை. இது வந்து தொம்பன்னு சொல்லுவாங்கள்ல, பத்தாயம் நெல் கொட்டி வைப்போம் இல்லையா, அந்த பத்தாயம் அது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே மோட்ரு இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா டீ போட்டுட்ருக்கேன் நான். டீ போட்டு குடிச்சிட்டு அப்புறம் வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் போட்டு கொடுத்து
வீட்டுக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு இங்கே வந்து வாசலில் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்க பக்கத்து வீட்டுக்காரவங்க பேசிகிட்டு இருந்தாங்க. சரின்ட்டு பேசிவிட்டு அப்புறம் அங்கேருந்து நாங்களும் கிளம்பிட்டோம். நானும் பாப்பா அவங்க 3 பேரும் சாப்பாடு செஞ்சு எடுத்துகிட்டு போயிருந்தோம். அவங்களுக்கு கொடுத்துட்டு கிளம்பிட்டோம். நிறையா
நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா, இதுக்கு முன்னாடி எங்கள் அம்மாவோட அம்மா பார்த்துருக்கீங்க, அம்மா அப்பாவோட அம்மா பார்த்துருக்கீங்களா? பார்த்ததில்லை. அவங்க வீட்டுக்கு தான் இப்போ வந்திருக்கோம். சரி, அம்மா வந்த உடனே நான் வீடியோ ஆன் பண்ணுறேன்.
வீடியோஸ் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து அத்தை வீட்டு வீடியோவை நான் போடுறேன். இத்தனை நாளாக நான் போடவும் இல்லை, விளாக் எடுக்கிற சுச்சுவேஷனும் அமையல. இப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீ டைம் கிடச்சதால பாப்பா வந்து எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, இத்தனை நாளாக நீங்கள் வந்து அவள் பேசுகிறத நான் வந்து மியூட்டில் போட்டிருக்கேன். நான் வந்து எடுத்து காட்டுறேன் பாருங்கள், அவள் எவ்வளோ அழகாக பேசியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
லைட்டு தான் அம்மா, அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் பார்க்கட்டா?
இது ஒரு லைட் வெளிச்சம் இல்லாமல் எப்படி பார்ப்ப?
அதான் தெரியுது எப்படி. இங்கு
பூட்டிருக்காங்கடா.
பூட்டலமா? திறக்கவேமா?
இது மேலே பூட்டிருக்காங்க.
மேலே பூட்டிருக்காங்கதாம்மா.
ம்
இங்கே மட்டும்தான் வச்சா தெரியும்.
ம்
டாடி, உங்க அப்பா இங்க இப்ப இல்லையா?
ம் அவங்க தாத்தா, அவங்க அப்பா, உங்கள் தாத்தா.
உங்க வீட்டில் இருக்காங்க. ரெண்டுமே ஒன்றா இருக்காங்க. இதான்.
ஃபோட்டோஸ்லாம் வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. அவங்க அப்பா ஃபோட்டோ, மாமா ஃபோட்டோ, அவங்க தாத்தா ஃபோட்டோ அதெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அத்தை வந்து உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. பாப்பா வந்து இதை சொல்லிகிட்டு இருந்தா, லைட்டுக்கு இதுக்கு அதை பற்றி பேசிகிட்டு இருந்தா. டிவிலாம் அங்கே இல்லையா, அதை பற்றி கேட்டுகிட்டு இருந்தா. நெக்ஸ்ட்டு காலையில் எவ்வளோ மிஸ்ட்டு பாருங்கள். இது தமிழ்நாடா ஊட்டி அங்கிற அளவுக்கு காலையில் பனி பெய்யுது. உங்கள் ஊரில் எந்த அளவுக்கு பனி பெய்யுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் லில்லி ஃப்ளவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் வர்ஷினி ஹோமை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் ஸ்டே டியூனில் இருங்க. சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அப்டேட் பண்ணுற அப்டேட் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து கொண்டே இருக்கும். நன்றி.